அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம் இன்றைக்கு மற்றும் ஒரு நல்ல ஒரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. உத்திரமேரூர்லேருந்து ஒரு பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வெங்கோடு கூட்டுரோடு ஜங்ஷன்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தாம்பரத்துலேருந்து தோராயமாக ஒரு அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை மற்றும் நஞ்சை நிலம் இரண்டுமே சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தில் கிணறு, ஃப்ரீ E B service வசதி இருக்குது. நிலம் நல்லா சமதளமாக அமைஞ்சிருக்கு. தற்பொழுது இந்த நிலத்தில் நெல் பயிரிட்டிருக்கிறாங்க. சிங்கிள் ஓனர். தார் சாலையிலேருந்து ஒரு ஐம்பது அடி உட்புறமாக அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்திற்கு செல்வதற்கு நாற்பது அடி அகல லே அவுட் வழிப்பாதை இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு அல்லது பண்ணைகள் அமைப்பதற்கு இந்த இடம் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட்டு. இதில் ஒரு ஏக்கர் புஞ்சை நிலம், ஒரு ஏக்கர் ஏழு சென்ட்டு நஞ்சை நிலம். இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட்டு பதினையாயிரம் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்குன்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து வீடியோ ஸ்க்ரீன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுகாவில் ஒரு விவசாய நிலம் குறைந்த விலையில் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.